என்னவோ போங்கங்கிற மாதிரி தான் இப்போ Baakiyalakshmi சீரியலில் கதை என்ன நடக்குது என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கும் ஒன்றும் புரியல. இருந்தாலும் வந்து எப்படியோ கதையை இழுத்து தள்ளி கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதில் தான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இனியாவை வீட்டில் ட்ராப் பண்ணுறதுக்காக வந்து வராரு கோபி. ஆனால் அதுக்கு முன்னாடியே நிதிஷ் வந்து திருப்பி வெளில போய் கொஞ்சம் போதை ஏற்றிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தவரை தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க குடும்பத்தில் சேர்ந்து. அப்போ இவர் வந்தது வந்து நிதிஷ் பரவாயில்ல நார்மலாக தானே இருக்காருன்னு இனியா நினச்சிட்டு இருக்கும் போதே அவர் கோபிக்கு பதில் கூட சொல்லாமல் கோவமாக உள்ளே போகிறார். அவன் கோவமாக இருக்கான், இந்த இனியா லேட்டாக வரதை பற்றி சொல்லவே இல்லை அப்படின்னு வந்து அவங்க அம்மா சொன்ன உடனே நான் மெசேஜ் அனுப்புனேன் அப்படிங்கிறாங்க அவங்க. எங்கள்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அவன் மெசேஜ் பார்த்துருக்க மாட்டாங்கிறாங்க. ஏன்னா சொன்னாலும் பிரச்சனை சொல்லலாலும் பிரச்சனை, என்ன தாண்டா நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி நினச்சா உடனே வந்து இல்லை நாளைக்கு அவளுக்கு பிறந்த நாளில் அதுக்காக தான் அவளுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்க போனோம் அப்படின்னு. ஓ பிறந்த நாளா, நாங்கள் தான் சிறப்பாக கொண்டாட போகிறோம், கிஃப்டெல்லாம் கூட அவங்க அத்தை வாங்கி வச்சிருக்கா அப்படின்னு வந்து சுதாகரும் சந்திரிகாவும் பொய்யெல்லாம் சொல்லி சமாளித்து கோபியை அனுப்புகிறாங்க. எனக்கு அந்த குடும்பத்தை பிடிக்கலங்கிறது வேற விஷயம், ஆனாலும் வந்து செய்ய வேண்டியதை செஞ்சு தான் ஆகணும், ஏன்னா உன் பையன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் சொல்கிறார். சுதாகர் கூட அப்பப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து மனுஷத்தன்மையோட கொஞ்சம் ஒழுங்காக நார்மலாக நடந்துக்கிறார். இந்த சந்திரிகா நிதிஷெல்லாம் படுமோசம். ஸோ இதுக்கு பிறகு அடுத்த நாள் கோயிலில் வச்சு இன்றைக்கி இனியா கோயிலுக்கு போயிருப்பாரா, நம்மளும் வேற வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம், நம்ம பிள்ளைக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஈஸ்வரியும் பாக்கியாவும் பேசிக்கிட்டு இருக்கா. ஈஸ்வரி திருப்பி இந்த திருப்பி திருப்பி இந்த விக்ரமாதித்தன் மாதிரி விடவே விட மாட்டாங்க போல. இப்போ திருப்பி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து பேசாமல் எதேதோ பொண்ணை பார்த்து நீ வந்து கோபி கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீயே கோபியை கல்யாணம் பண்ணிக்கூடாதா அப்படின்னா நம்ம மைண்ட் வாய்ஸும் சேர்த்து அவங்க சொல்கிறாங்க. கோபி பாக்கியா என்னென்னா வந்து இல்லைங்க இதை ஒரு தடவை விட்டுருங்க, ஏற்கனவே ஒரு தடவை நான் வேணாம்னு நீங்கள் ராதிகாட்ட போனீங்க, ராதிகா வேணான்னு திருப்பி என்கிட்ட வராதிங்க, இதை திருப்பி திருப்பி நீங்கள் என்கிட்ட கேட்க நான் வேணான்னு சொல்கிறது நல்லாவே இல்லை அப்படின்ட்டாங்க. இதை தான் நாங்களும் சொல்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் கரெக்டாக சுதாகர் கால் பண்ணி பர்த்டேக்கு இன்வைட் பண்ணுறாங்க. சம்மந்தி அம்மான்னு வேணும்னே வந்து அவங்கள வந்து பொடி வச்ச மாதிரி பேசி அவங்களையும் வேறு வம்பிழுக்கிறாங்க. பாக்கியாவை அவர் வம்பிழுக்கிறாரு. இவங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு நடுவில் பாக்கியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நேராக கிளம்பி அந்த கவுன்சிலரோட வீட்டுக்கு போய் அவர் ஒய்ஃப் எல்லாம் பார்த்து பேச, ஒரு மனுஷனுக்கு மனுஷன் ஹெல்ப் பண்ணணுன்னு அந்த கவுன்சிலர் அப்படியே கண் கலங்கி நிற்கிறதெல்லாம் ஒரு பக்கம் காமிக்கிறாங்க. ஸோ அந்த சைடில் அவர் இதுக்கப்புறம் ஏதாவது ஹெல்ப் பண்ண போகிறாரா இவங்களுக்கு பாக்கியாவுக்கு பிரச்சனை வரும்போது அப்படிங்கிறத பார்க்கணும். இதுக்கு நடுவில் இந்த இனியா வேற கிளம்பி காலையில் விஷ் பண்ணலான்னு பார்த்தா அந்த விஷ் கூட பண்ண மாட்டார் நிதிஷ், வேண்டா வெறுப்பாக பண்ணுறாரு. அவங்க வேலைக்கு போய் ஒரு அசைன்மெண்ட்டை முடிச்சுட்டு வரேங்கிறாங்க. ஈவினிங் ஒரு பெரிய பார்ட்டி வைக்க போகிறாங்களாம், அதில் என்ன பூகம்பம் வெடிக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். போதை ஏற்றிட்டு வருவாரா நிதிஷ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.